அறுபதாவது நாளில் இருக்கிறோம். ஐடி வந்து கட்டாயமாக செக் பண்ணுவினோம். ஸோ ஏண்டா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வந்து கூட அந்த ரோப்பில் நின்று க்ளீன் பண்ணினோம். கொழும்பு தாமரை கோபுரத்துக்கு வந்துட்டோம். சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டடியில் திறந்து வைக்கப்பட்ட கட்டிடம். இந்த ஹிருத்திக் ரோஷன் வந்துட்டு திறந்து வச்சவர். ஓகே, இப்படி அங்கால என்னென்ன இடங்கள் இருக்குன்றதையும் அப்படியே பார்ப்போம். அதாவது இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸை எடுத்துக்கொள்றதுக்கான இடம். எவ்வளோ உயரத்தில் நிற்கணும் தெரியுமா? ரிசர்வேஷன் டெக்கில் ஒவ்வொரு ஒரு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்தில் என்ன இடம் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. சரி, ஆறாயிரத்தி நூறுரூவா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு. ஸோ நாங்கள் இப்போ போக போகிறது ஒப்சர்வேஷன் டெக்குக்கு. ஹார்பர் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் நிற்கிது. வந்துட்டு பஞ்சி ஜம்பிங் வர போதுன்ற மாதிரியெல்லாம் சொன்னவ என்ன வேற இல்லை, இந்த ரெட் புல்ல இருந்து டீமில் இருந்துட்டு வந்து பாஞ்சவ. சில இடங்களில் நாங்கள் பார்க்கிங் விடைக்கல முதலே வந்துட்டு நாங்கள் மூணு மணத்தியால் நிற்க போகிறோம்னு அவையே டிசைட் பண்ணிவிட்டு எங்களுக்கு மூணு மணத்தியால் காசை தந்துடுவாங்க. ஆனால் நாங்கள் ஒரு ஒன் ஹவர்லேயே வலிக்கிட்டு போயிடுவோம். ஸோ அதால் வந்துட்டு நாங்கள் டைமை போட்டு டிக்கெட் தாங்க, நாங்கள் வேறு எவ்வளோ நேரம் செலவாகுதோ அதுக்குரிய பார்க்கிங் டிக்கெட்டை தாரம்னு கேட்டுனாங்க. சிம்பிள், அவ்வளோதான். ரிவால்விங் ரெஸ்டாரண்ட், அதான் அந்த சுற்றுற மாதிரியான ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு சொன்னேன் தானே. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்துட்டு இன்றைக்கு அறுபதாவது நாளில் இருக்கிறோம். இலங்கையை சுற்றி வேனை வந்துட்டு வீடு மாதிரி மாற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டு வரோம். நீங்கள் தொடர்ச்சியாக காணொலிகள் பார்க்குறாக்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் அறுபதாவது நாளில் கொழும்புல இருக்கிறோம். கொழும்புல என்ன ஒரு மூன்று நாளுக்கு நாளுக்கு மேலே நாங்கள் இருக்க போகிறோம். இங்கே வந்துட்டு கணக்க விஷயங்கள் புதுசாக வந்திருக்கு. ஆனால் அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நிதி தேவைப்படுது. அதால் வந்துட்டு நாங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி இந்த இடத்துல அதெல்லாம் உங்களுக்கு காட்டி போட்டு தான் நாங்கள் போக போகிறோம். அந்த ஹெலிகாப்டர் ரைட் முக்கியமாக இருக்குது. அடுத்தது இன்றைக்கு போர்ட் சிட்டி அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி அறுபதாவது நாளில் நீங்கள் எங்களோட சேர்ந்து பயணிக்கலாம். நாங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்கிறோம்ன்றதை நீங்களுமே பார்த்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே போடுறேன். இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் நான் வந்து பயணம் செய்திருக்கிறேன். பயணம் செய்த இடங்கள் இல்லாமல் நான் பயணம் செய்யாத இன்னும் பல பேருடைய யூடியூப் காணொலிகள், வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துட்டு இலங்கையை சுற்றி காட்டுற வெளிநாட்டு பயணிகளுடைய யூடியூப் காணொலிகள் மூலமாக நான் வந்துட்டு மேப்பில் எல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த இடங்களுக்கு நீங்கள் இலங்கைக்கு திரும்பி பயணம் செய்ய வரைக்கும் போகணும்னு சொன்னால் நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஹாய் ஒன்று போட்டுட்டு மேப் லிங்க் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புவேன். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களோட கூகுள் மேப் வந்து அப்டேட் ஆகிடும். எக்கச்சக்கமான இடங்கள் மறைஞ்சிருக்கு இலங்கையில். நான் இன்னும் போகாத இடங்களுமே மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ இந்த பயணத்தில் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களாலேயுமே அடுத்த முறை பயணம் செய்யக்கல போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு அப்படியே வலிக்கிடுவோம். இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குன்றதை பார்ப்போம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதால தான் எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஊக்கமாக இருக்கும். கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணினோம் நாங்கள் வந்துட்டு என்ன நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லி. ஸோ நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தரணும்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். சரி வாங்க, இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம்.
நாங்கள் இப்போ அறுபதாவது நாள் காலமே நாங்கள் வெள்ளவத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். தெஹிவலையில் தான் நாங்கள் நின்று நாங்கள் தெஹிவலை பாலத்தால் அப்படியே நாங்கள் வெள்ளவத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ வெள்ளவத்தைக்கு வந்துட்டோம். இந்த நித்திய கல்யாணி ஜுவல்லர்ஸ் கழிஞ்சு இங்கால எல்ஓசி கட்டடத்தடியில் நிற்கிறோம். அது ஆப்பிக்கோ. ஸோ வெள்ளவத்தையினுடைய மத்திய புள்ளியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அங்கே அதை போயிட்டு விடிய சாப்பிடுவோம். சாப்பிட்டு இன்றைக்கி கணக்கு இடங்கள் அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து வெள்ளவத்தை எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். முந்தி வந்துட்டு கணக்கு பேர் இந்த வெள்ளவத்தை பகுதியில் இருந்துட்டு தான் வெளிநாடுகளுக்கெல்லாம் புலம்பெயர்ந்து போனீங்க. ஸோ அவைக்கு வந்துட்டு இங்கே உள்ள விஷயங்கள் இப்போ எப்படி மாறி இருக்குன்றதை காட்டலாம்னு தான் இன்றைக்கு வெள்ளவத்தையை காட்டுறோம். ஸோ இங்கே இருந்து வீடியோ பார்க்குறாங்களுக்கு என்னடா அவன் வெள்ளவத்தையை காட்டுறானு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிக்கோ இருக்குது. இந்த பக்கம் ரிஷி ஃபுட்ஸ் இருக்குது. இந்த ரிஷி ஃபுட்ஸ் வந்துட்டு முதல்ல ஒரு சின்ன கடையாக இருந்தது. இப்போ இங்கால உள்ளுக்கு இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரியும் கடை வந்து கொண்டு வந்துட்டினோம். முந்தி இதில் தான் வந்துட்டு விடிய காலமாக நாங்கள் கேம்பஸ் படிகளை வந்து சாப்பிட்றாங்க. இங்கால ரொலெக்ஸ் கொழும்பு இருக்குது, யாழ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ நாங்கள் கடைசியாக ரிஷிக்கு தான் போய் சாப்பிட போகிறோம். முந்தி வந்துட்டு இதில் பார்சல் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தது. இப்போ இங்கால இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி வந்துட்டு மரக்கறி சாப்பாடு தான் இங்கே ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் நேரம் சரியாக பதினொன்று பத்து பதினொன்று பத்துக்கு போயிருக்கிறோம் காலமை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. ஸோ எல்லாமே கடையிலையுமே காலமை சாப்பாடு முடிஞ்சுது. ஒரேடியாக மதிய சாப்பாடை சாப்பிடுவோம். இதில் இப்போ அடுத்ததாக நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த லாஃப் சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இது வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரமுமே திறந்துருக்கு. இதில் கொமர்ஷியல் பேங்க் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா அதில் வெள்ளவத்தை மார்க்கெட் வரும். அந்த பகுதியில் ஃபுல்லாகவே வெள்ளவத்தை மார்க்கெட் தான். மற்றது நீங்கள் வெளிநாட்டில் இருந்துட்டு இலங்கைக்கு வந்து காசு மாற்றணும்னு சொன்னீங்கன்னா வெள்ளவத்தையில் மாற்றிக்கொள்ளுங்க. ஸோ இதில் இந்த லைனுக்கு ஃபுல்லாகவே காசு மாற்றுற கணக்கு கடைகள் இருக்குது. ஸோ ஒரு நாலஞ்சு கடையில் ஏறி பாருங்க. எந்த கடையில் ரேட் ஓகேயோ அந்த கடையில் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. தயவு செய்து ஏர்போர்ட்ல எல்லாம் காசு மாற்றிடாங்க. ஏர்போர்ட்டில் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். பேங்க்லேயே மாற்றாதீங்க. பேங்கை விட உங்களுக்கு வெளியில் உங்களுக்கு லாபமாக இருக்கும் ரேட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா டபிள்யூஏடி சில்வா மாவட்டம் இருக்குது. இதில் பாம்பன் கடை என்னன்னு சொல்லி வேணும். ஸோ இதுக்கு நேராக இங்கால மரன்றை போகிற ரோட்டில் தான் யாழ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. யாழ் ஹோட்டலும் இருக்குது, யாழ் ஈட் ஹவுஸும் இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குத்தரிசி சோறு, இங்கால பருப்பு கறி, மீன், கேரட் போட்ட ஒரு குழம்பு. ஸோ இதான் இன்றைக்கி சாப்பாடு.
குழம்பு வேணாம். மீன் குழம்பு.
நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு லோட்டஸ் டவருக்கு போக போகிறோம். இந்த தாமரை கோபுரம் இருக்குது தானே, அங்கே வந்துட்டு நாங்கள் போக போகிறோம். வளமையாக வந்தால் அதுவும் சுற்றி பார்க்குறதுல ஒரு முக்கியமான இடங்கள்ல உண்டு. அங்கேருந்து மேலே பார்க்க அந்த வியூ கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக அங்கே போய் கொண்டிருக்கிறோம். டுப்ளிகேஷன் ரோட்டில் தான் போய் கொண்டிருக்கிறோம். வளமையாக இந்த ரோட்டில் பாவிச்சோம்னா கொஞ்சம் டிராஃபிக் குறைவாக இருக்கும். கடற்கரை ஓரமாக அப்படியே பார்த்து ரசித்து கொண்டு போகலாம். மற்ற ரோட்டுக்கு போனோம், கோல்டு ரோட்டுக்கு போனோம்னா சிக்னல்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும். அப்போ இதை தான் நாங்கள் அதிகளவாக பாவிச்சு கொள்வது வளமை. இதில் பாருங்கள், கொல்லுப்பட்டியில் இந்த மேலே வந்துட்டு கண்ணாடி வந்து க்ளீன் பண்ணினோம். அந்த ரோப்பில் நின்று க்ளீன் பண்ணினோம். எவ்வளோ உயரத்தில் நிற்கணும் தெரியுமா? அவ்வளோ உயரத்தில் நின்று க்ளீன் பண்ணினோம். ஸோ இதில் அமாரி ஹோட்டல் இருக்குது தானே, அமாரி கொழும்பு கொள்ளுப்பட்டி ஜங்ஷனில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இலங்கையினுடைய மோட்டார் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு முக்கியமான இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய லைசன்ஸை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸை எடுத்துக்கொள்றதுக்கான இடம். ஸோ இப்போ வந்துட்டு இங்கே வந்துட்டு கட்டாயம் எடுக்கணுமென்ற அவசியம் இல்லை. இலங்கையில இருந்துட்டு வெளிநாடுகளுக்கு போய் வாகனம் ஓடுறதா இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்துட்டு இலங்கைக்கு வந்துட்டு ஒரு ஆள் வாகனம் ஓட போறீங்கன்றாலும் சரி, இப்போ வந்து ஏர்போர்ட்லேயே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி வசதி வந்துட்டு, அதாவது வெளிநாட்டிலேருந்து இலங்கைக்கு ஓடணும்னு சொன்னால், மற்றபடி இங்கேயுமே வந்துட்டு எடுத்துக்கொள்ளலாம். அங்கே ஒரு நாள்லேயே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்ற மாதிரி சொன்னவன் இந்த முதலாம் தேதியிலேருந்து அமுல்படுத்திட்டோம். இந்த கட்டிடம் city of dreams,
நேரா போய் அந்த வழக்கு அந்த கார் திரும்புது, அந்த சிவத்த கார் போன ரோட்டுக்கு போ.
city of dreams தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டடியில் திறந்து வைக்கப்பட்ட கட்டிடம். இந்த ஹிருத்திக் ரோஷன் வந்துட்டு திறந்து வச்சவர்.
City of dream.
எப்படி கட்டிடம் வந்து பாருங்க, இந்த ஆர்கிடெக்சரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்ரீலங்கா போலீஸ் போலீஸுன்ற ஹெட் குவார்ட்டர்ஸ் இதுதான். இலங்கையினுடைய போலீஸாரனுடைய பிரதான தலைமைச் செயலகம் இங்கே தான் இருக்குது. இந்த பக்கத்தால் அப்படியே நேராக பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு லோட்டஸ் டவர் வந்து தெரிஞ்சு கொள்ளும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் தாமரை கோபுரம். இப்போ வேட்டை வந்துட்டு நான் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு ஜோதிச்சு கொண்டிருந்தேன்.
பன்னெண்டு இருபதுக்கு டிக்கெட்
நான் ஏன்னா அவைக்கு வேலை போகும்னுட்டு.
டிக்கெட் அவன் வைக்கணுக்கு வரைக்கும் அந்த காசு கொடுத்தா சரிதானே?
இதில் வந்துட்டு பன்னெண்டு பத்தொன்பதுக்கு நாங்கள் வந்த நாங்கள் பன்னெண்டு பத்தொன்பதுக்கு வந்து இவ்வளோ நேரம் அவளோட ஆர்கியூ பண்ணி கொண்டு நிற்கிறோம். அவள் வந்து இருநூறுவா முந்நூறுரூவா தாங்கன்னு சொன்னவா. அப்போ நாங்கள் சொன்னாங்க ஒன் ஹவரில் மேலே போயிட்டு வந்துடுவோம், எதுக்கு நாங்கள் ரெண்டு மணி தேவை பார்க்கிங் காசு தரணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவள் டிக்கெட் எல்லாம் தரவே இல்லை. இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க நாங்கள் தாரோம்னு சொல்லி. இந்த இடத்துல தான் இப்போ இடைவெளி இருக்குது. ஸோ இந்த இடத்த தாண்டி அவன் போய் அங்கால பார்க்கிங்கில் விடட்டான். ஸோ இதில் ஒரு இடம் இருக்குது, நாங்கள் இதில் விட்டுட்டோம். இப்போ அவங்களுக்கு வந்துட்டு என்னென்னா டிக்கெட் தராமல் காசு எடுக்கணும். ஸோ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதுகளில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த டிக்கெட் தாரதுக்கு அதில் எழுதி தாரதுக்கு அவருக்கு வந்து பஞ்சு பட்டு கொண்டு நிற்கிறான்.
ஏன் அவன் அப்படி
ஏன் இப்படி செய்யணும்னு தெரியாது. நாங்கள் பார்க்கிங் காசு கொடுக்குறோம், அவள் அந்த டைமை எழுதி தந்தாண்டா சரி. ஏன்னா சில இடங்களில் ரெண்டு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு சார்ஜ் பண்ணிட்டு வாங்கினோம். ஸோ அதால் வந்துட்டு நாங்கள் வந்த டைமை எழுதி டிக்கெட்டில் தாங்கோன்னு சொல்கிறோம். இன்றைக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு டிக்கெட் என்னன்னு தெரியல. ஸோ டிக்கெட் தந்தான்னு சொன்னால் நாங்கள் மேலே போயிட்டு வந்துடலாம். ஏன் டிக்கெட் தராமல் அப்படின்னு மட்டும் எங்களுக்கு என்ன விளங்குதில்லை. அதுக்கப்புறம் அவள் அங்கால போயிட்டு யாரோடையோ கதைச்சவா, கதைச்சிட்டு இந்த இடத்துல திருப்ப வந்தவா. நான் இந்த வீடியோ எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது இது சின்ன பிரச்சனைன்னு யோசிச்சுட்டு போவோம்னு சொல்லி பார்த்தா அவள் விடுற வாடு இல்லை. நாங்கள் வந்த டைமை வந்துட்டு அவள் மார்க் பண்ணி போட்டு அதில் எங்களுக்கு டிக்கெட் தரது அவ்வளோ பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. தான் வந்து இப்போ வெளியில் போகிறேன், நீங்கள் வந்துட்டு வேறு இடத்துல விடுங்கன்னு சொல்லி எங்களை வேறு பார்க்கிங் இடம் பார்க்க சொன்னோம். அந்த இடத்துல நான் இடம் இருந்தது நாங்கள் பார்க் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் வேறு எங்கேயாவது டிக்கெட் தர வேண்டியது அவன்ட பொறுப்பு, அது வந்துட்டு அவன்ட கடமை. ஸோ அவள் வந்துட்டு டிக்கெட் தந்தாங்கண்டா பிரச்சனை இல்லை. ஸோ டைமை மார்க் பண்ணி நாங்கள் இப்போ வரைக்கும் எங்களுக்கு டிக்கெட் தரையில. இதை நாங்கள் ஏன் சொல்கிறோம்னு சொன்னால் இது பெரிய விஷயம் இல்லை, நூறுரூவா இருநூறுவா பெரிய காசு இல்லை. ஆனால் ஏமாற்றக்கூடாது, அதுக்காக தான். ஏன்டா சில இடங்களில் நாங்கள் பார்க்கிங் விடைக்கல முதலே வந்துட்டு நாங்கள் மூணு மணத்தியால் நிற்க போகிறோம்னு அவையே டிசைட் பண்ணிவிட்டு எங்களுக்கு மூணு மணத்தியால் காசை தந்துடுவோம். ஆனால் நாங்கள் ஒரு ஒன் ஹவர்லேயே வலிக்கிட்டு போயிடுவோம். ஸோ அதால் வந்துட்டு நாங்கள் டைமை போட்டு டிக்கெட் தாங்க, நாங்கள் வேறு எவ்வளோ நேரம் செலவாகுதோ அதுக்குரிய பார்க்கிங் டிக்கெட்டை தாரம்னு கேட்டுனாங்க. சிம்பிள், அவ்வளோதான். ஸோ இப்போ நாங்கள் கொழும்பு லோட்டஸ் டவர், கொழும்பு தாமரை கோபுரத்துக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போவோம். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தனி டிக்கெட், உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தனி டிக்கெட். ஸோ இதில் வந்துட்டு விலை போட்டிருக்கு, நான் விலையும் அப்படியே காட்டுறேன், காட்டிட்டு அப்படியே போவோம். ஸோ டிக்கெட் எடுக்கிற இடம் வந்துட்டு முதல் என்ட்ரன்ஸோடு இருந்தது. இப்போ டிக்கெட் வந்து உள்ளுக்கு தான் எடுக்கலாமா? ஸோ எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போவோம். கிணதரவை வந்துட்டோம், இருந்தாலுமே கொழும்புல நிற்கிறோம். தாமரை கோபுரத்துக்கு ஏறி மேலே அந்த வியூவை பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லி. ஸோ இது வந்து திறந்த டைமுக்குமே நான் வந்தேன். நான் முதல் தடவையாக திறந்த டைம் உள்ளே வந்து பார்த்தேன். நாங்கள் உள்ளுக்கு வந்து அந்த ஒரு சுற்றுற மாதிரியான ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அது வந்து ஒரு இடத்துலேருந்து அப்படியே வட்டமாக அப்படியே சுற்றி கொண்டிருக்கும். இந்த டொரண்டோவிலேயும் இருக்குன்னு நினைக்கிறேன், டொரண்டோ டவர்லேயும். ஓகே, நாங்கள் இப்போ உள்ளுக்கு வந்துட்டோம். செக்கிங் பண்ணி தான் அனுப்பிவினோம். ஸோ ஃபுல்லாக எங்களை செக் பண்ணிவிட்டு உள்ளே நாங்கள் வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல டிக்கெட் எடுக்கணும். ஸோ உள்ளுக்கு வந்து டிக்கெட் என்ன மாதிரி ப்ரைஸ்ன்றதை பார்ப்போம். இந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் மூன்று பேருமே வந்து இலங்கை ஆக்கள்னு சொன்னாங்க. இருந்தாலுமே வந்துட்டு ஐடி வந்து கட்டாயமாக செக் பண்ணுவினோம். ஸோ ஏண்டா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வந்து கூட, ஸோ அதால் வந்துட்டு ஐடி வந்து எடுப்பினோம். வெளிநாட்டுகளுக்கு எவ்வளோ கேளுங்க,
Foreigners two thousand, three thousand.
ஆறாயிரத்தி நூறுரூவா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு. ஸோ உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மூணு பேருக்கு வந்துட்டு ஆயிரத்தி எவ்வளோ வந்தது?
ஆயிரத்தி
ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வந்தது. ஐநூறுரூவா உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு. இதில் இப்போ என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிக்சல் ப்ளூம்னு சொல்லி புதுசாக இதை வந்திருக்கு போல். ஒப்சர்வேஷன் டெக் நாங்கள் வளமையாக போய் பார்க்குற இடம். அடுத்தது சொவனியர் ஷாப்பும் ஃபுட் சோனும் இருக்குது எக்ஸிட் ஆகிற சைட்டில்.
Okay, நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போவோம். இது என்ன வந்துட்டு ஃபுல்லுமையாக அந்த பப்ளிக்குக்காக வந்துட்டு என்ன துறக்கப்படையில வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஆயிட்டு. தெற்கிழக்காசிய நாடுகளே மிக உயரமான டவர் என்று சொல்லப்படுது இந்த டவர். ஸோ அதோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தாறு மீட்டர், ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ஃபீட். ஸோ இந்த பக்கத்தால் தான் போகணும். இந்த பிக்சல் ப்ளூம் எதுன்றதை போய் பார்ப்போம், எங்களால் போக முடிஞ்சதுன்னா இந்த டிக்கெட்லேயே. போன முறை வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் இல்லை. இந்த முறை எல்இடி பேனல் போட்டு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கிறோம். லக்ஸரி ஷூட்ஸ், ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்பேஸ், அங்கால ரிவால்விங் ரெஸ்டாரண்ட், அதான் அந்த சுற்றுற மாதிரியான ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு சொன்னேன் தானே, அதெல்லாம் கிணக்கு இடங்கள்ல இருக்குது. வெளிநாடுகள் எல்லாம் இந்த டொரண்டோ டவர்ல எல்லாம் இருக்கும். அந்த ரெஸ்டாரண்ட் வந்து அப்படியே சுற்றி கொண்டே இருக்கும். ஸோ நாங்கள் ஒரு இடத்துல இருந்து சாப்பிட வலிக்கிட்டோம்னா அப்படியே மற்ற மற்ற இடங்களோட வியூவையும் பார்த்து கொண்டு சுற்றி கொண்டே சாப்பிடக்கூடிய மாதிரியான வசதி எல்லாம் இங்கே இருக்குது. அது முதல் திறந்து விட்ட ஓப்பனாக நாங்கள் போய் பார்க்கலாம். இப்போ அதை க்ளோஸ் பண்ணியிருந்தோம். நாங்கள் இப்போ போக போகிறது ஒப்சர்வேஷன் டெக்குக்கு. மேலே அந்த இடத்துலேருந்து நாங்கள் சிட்டி வியூவை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கோம். இப்போ ஸ்கூல் விடுமுறைன்றதால கணக்கு பேர் வந்திருக்கணும். ஒவ்வொரு ஒருத்தராக தான் மேலே ஏற்றி கொண்டிருக்கணும். ஓகே ஓகே இப்போ டிக்கெட் செக் பண்ணிவிட்டு எங்களை உள்ளே விட்டுட்டோம். இதில் இருந்துட்டு நாங்கள் லிஃப்ட்டில் போகணும். முதல் வந்து இந்த ரெட் புல்ல இருந்துட்டு இதில் இருந்துட்டு இந்த பஞ்சி ஜம்பிங் மாதிரி இதில் இருந்துட்டு கயிறை கட்டிட்டு பாஞ்சவ கிட்டத்தட்ட காற்று வந்து பதினஞ்சு தசம் நாலு கிலோமீட்டர் பர் ஹவரில் அடிக்குமாம். இப்படி கணக்கு விஷயங்கள் இதில் டிஸ்பிளே பண்ணினோம். இந்த இதில் இருந்துட்டு பஞ்சி ஜம்பிங் வர போதுன்ற மாதிரியெல்லாம் சொன்னவ என்ன வேற இல்லை. இந்த ரெட் புல்ல இருந்து டீமில் இருந்துட்டு வந்து பாஞ்சவ எப்படி இருக்கு வேணும். நம்ம மேலேருந்து பாஞ்சா பரலோகம் போயிடுவோம்.
உடனே பேராஷூட்டை திறந்துடும்.
ம் இந்த குதிச்சு போயிடும் பாருங்க.
முதல்ல பாட்டு எக்ஸ்பர்ட்.
ஸோ இப்போ அடுத்ததாக வந்துட்டு இதில் லிஃப்ட்டில் போக போகிறோம். இந்த லிஃப்ட்லேயும் வந்துட்டு பயங்கர வேகமாக போகும். அதால் வந்துட்டு காதெல்லாம் வந்துட்டு டக்குன்னு அடைக்கும். ஏன்னா கீழே இருந்துட்டு மேலே போக போக அந்த ப்ரெஷர் வித்தியாசமாக இருந்தானே. ஸோ அதில் வந்துட்டு காது கொஞ்சம் பயங்கரமாக அடைக்கும். ஓகே ஓகே மேலே போய் கொண்டிருக்கிறோம். கொஞ்ச நேரத்தில் அப்படியே காதை லைட்டாக அடைக்கிற மாதிரி வரும். அவ்வளோ வேகமாக போகும். லைட்டாக அடைக்குது. இப்போ இருபதாவதுக்கு வந்துட்டோம். இருபத்தொன்று காதை ஃபுல்லாக அடைச்சிட்டு இருபத்தி ஒன்பதாவது ஃப்ளோரில் தான் இருக்குது அந்த அப்சர்வேஷன் டெக். இருபத்தொம்பது.
ஓகே, நாங்கள் இப்போ அப்படியே வெளியில் போனோம்னு சொன்னால் நல்ல வியூஸ் எல்லாம் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கணக்கு பேர் இப்போ நிற்கணும் டியூட்டியில். முதல் வந்துட்டு வரிச்சோடி போயிருந்தது, இப்போ கணக்கு பேர் வந்திருக்கணும். இங்கால அப்படியே வியூ பார்க்கலாம். இதில் எழுதி இருக்கும் எந்த பக்கத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி. இதில் கட்டுநாயக்காயா போட்டிருக்கு இந்த சைட்டில் பார்த்தா.
Twenty nine ஃப்ளோரே இப்படி இல்லை, பூர்ஜ் கலிஃபாவெல்லாம் யோசிச்சுப்பேன்.
அது சரி, இருபத்தொம்பதாவது ஃப்ளோரே இப்படி தான் இருக்குண்டா. புர்ஜ் கலிஃபா எல்லாம் சரி.
கட்டுநாயக்க ஏர்போர்ட் இருந்தால் அதான் ஹைவே சரியா.
ம்
அதில் பனிமூட்டமாக இருக்க முடியாது, தெரியல அதுக்கு.
அங்கே பார்த்தீங்கன்னா ஹார்பர் தெரியுது.
அதான் எனக்கு கேஸ் ஸ்டேஷன், இந்த கேஸ் இதில் பிளாக் கேஸ் இல்லை.
ஹார்பர் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் நிற்கிது. அதில் என்ன இப்படியே கண்டெய்னர்லேருந்து ரக்கின.
ஒரு கப்பலா இங்கே எங்கே நிற்கிது பெரிய கப்பல்.
இதில் பக்கத்தில் நின்று பாருங்க, அதில்
ம்
நல்லா கிளியராக தெரியுது. இன்றைக்கு வரைக்கும் அந்த கிளைமேட்டை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா சில நேரம் புகை மூட்டமாக இருந்துச்சுன்னா உங்களால் பார்க்கலாது.
எனக்கு தூரம் தெரியாது.
ம் ஸோ இந்த ஒப்சர்வேஷன் டெக்கில் ஒவ்வொரு ஒரு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்தில் என்ன இடம் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இந்த பக்கமாக பார்த்தோம்னா கட்டுநாயக்க ஏர்போர்ட் தெரியும், இந்த டிரெக்ஷனில் இருக்காம். இங்கால இந்திய பெருங்கடல், அங்கால கொழும்பு ஹார்பர், அப்படி ஒவ்வொரு ஒரு விஷயமும் இதில் போட்டிருக்கணும். அப்படியே வட்ட வடிவத்தில் இருக்கும். மேலே வந்து தாமரைன்ற மொட்டு மாதிரி தாமரை கோபுரம்னா தான் பேர் வந்தது. இந்தியாவில் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் இருக்குது, போர்ட் சிட்டி இந்த பக்கம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சீனாவால் கடற்கரைக்கு நடுவில் மண்ணெல்லாம் கொண்டு வந்து கொட்டி கட்டப்பட்ட போர்ட் சிட்டி தெரியுது. இதில் மண் திட்டு மாதிரி இருக்குது. அதான் வந்து போர்ட் சிட்டி. போர்ட் சிட்டியுமே கிளியராக தெரியும் மேலே இருந்து பார்க்கலாம். இப்போ வந்து சிங்கப்பூர்லேயுமே வந்துட்டு மண்ணெல்லாம் கொண்டு வந்து கொட்டி கொட்டி சிங்கப்பூருடைய நிலப்பரப்பை வந்துட்டு கொஞ்சம் பெருசாக்கி கொண்டு போயிடும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் கிட்டடியில் தொடங்கப்பட்ட கட்டிடம். பார்த்தா இருக்கு, நான் கதைக்கிறது எவ்வளோ கிளியராக கேட்குதோ தெரியல. ஓகே, இப்படியே அங்கால என்னென்ன இடங்கள் இருக்குன்றதையும் அப்படியே பார்ப்போம். ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டையும் வந்துட்டு வடிவம் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். பயங்கர காற்றா இருக்குது, குளிர்மையாக இருக்குது, வெயிலாக இல்லை. இந்த கங்காராமைய டெம்பிள்னு சொல்லி இந்த குளத்தோடு இருக்குது. ஸோ அது வந்துட்டு இந்த பக்கத்துலேருந்து பார்த்தா தெரியும், இந்த அதுக்குள்ளே இருக்குது.
இருக்கு கங்காராம.
ம் ஆனால் நல்ல வியூ பாயிண்ட், நல்லா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. கொழும்புன்ற முழு நகரமே இதுலேருந்து பார்த்தா தெரியும்.
ஆனால் அதெல்லாம்
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஜோசப் காலேஜ் இருக்கு. ஸோ இங்கேயுமே ஒரு பாஸ்கெட் பால் கோர்ட் இருக்குது. மேலே இருந்து பார்க்க நல்லா இருக்குது. Joseph college.
ஆ ஏறு ஏறு.
அந்த சைட் பார்த்தா பார்லிமெண்ட் தெரியும். இந்த நீருக்கு அப்படியே இருக்குது.
சோ மெனி பேர் தெரியுதா? நூற்றி டென் எக்ஸில் போகணும்.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல பார்லிமெண்ட் தெரியுது. எப்படி காட்டுறது எப்படி காட்டுறது,
நிறைய பேர்
அந்த தண்ணி மாதிரி நடுவுக்கு இருக்குது தானே. ஸோ அந்த இடத்துல அதில் கூரை மாதிரி தெரியுது பாருங்க. ஸோ அதான் பார்லிமெண்ட். இந்த கட்டடத்தோடு தெரியும். இந்த இடத்துல பார்க்க அப்படியே மருதான ரயில்வே ஸ்டேஷன் தெரியுது பாருங்க.
ஏரியா வச்சு
அப்படியே கணக்க ரயில் பெட்டிகள் அப்படியே நிற்குது. ஸோ அப்படியே போனால் அந்த அந்த இடத்துல இருக்குது மருதான ரயில்வே ஸ்டேஷன்.
අපිට බයිබල් ගන්න.
ஓகே, இப்போ நாங்கள் மேலே போயிட்டு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா சொவினியர் ஷாப் எல்லாம் இருக்குது. அந்த சொவினியர் ஷாப்பில் வந்துட்டு உங்களுக்கு இந்த தாமரை கோபுரத்தின் வடிவத்திலேயே அதில் விப்பினம். ஸோ அதை வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் அதிகமான விலையும் இருக்குது. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக்சல் ப்ளூம்னு சொல்லி இருக்குதானே.
பிக்சல் ப்ளூம் தான் இது.
ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு இந்த புகைப்படங்கள் மாதிரி எதுவும் போட்டிருக்குமென்னு நினைக்கிறேன்.
வா அனுப்புறா.
நான் இது வரைக்கும் போனதில்லை கேட்டு உள்ள. அதுக்கு வந்து தனியாக நீங்கள் டிக்கெட் எடுக்கணும். எடுத்தீங்கன்னா போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பிக்சல் ப்ளூம் தான் போகிறேன் பேர்.
ம் ஓகே, இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம். இதில் ஒரு தடவை சும்மா சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தடவை வீடியோக்காக மட்டுமே போயிட்டோம். இன்னொரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெளிநாட்டு ஆட்களுக்கு இருபது டாலர் கிட்ட வருது, ஆறாயிரத்தி நூறுரூவா. சின்ன பிள்ளைகளுக்கு பத்து டாலர் கிட்ட வருது. ஸோ விரும்பினா நீங்கள் கட்டாயமாக வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ இதுலேருந்து நாங்கள் அடுத்த இடத்துக்கு எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, இப்போ பின்னேற நேரம் ஆயிட்டுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. அதால் எல்லாருமே வேலை விட்டுட்டு வீக்கெண்ட் தானே, சனி ஞாயிறு தானே. அதால் வழமைக்கு மாறாக கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கிளியர் ஆகிருக்கு. நாங்கள் அப்படியே பம்பலப்பட்டி நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். ஓகே சரி, இப்போ வந்துட்டு நான் பம்பலப்பட்டிக்கு போய் கொண்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அலஸ்டியன்னா மற்ற தமிழ் ப்ரோஸும் வந்திருக்கிறார். ஸோ நான் வந்துட்டு இதில் பக்கத்தில் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் சந்திக்க வைக்க வர கேட்டவர். அப்போ வந்துட்டு ஃபோன் ஷாப்புக்கு வீடியோ எடுக்க போயினோம். நான் அப்போ இதில் வந்துட்டு வலிக்கிடுவோம் வலிக்கிட்டு ஃப்ரெண்டை சந்திச்சுட்டு அப்படியே போய் ஜாயின் பண்ணிக்கொள்வோம். ஸோ இன்றைக்கு பெருசாக இடங்கள் எதுவுமே காட்ட கிடைக்கல. நாளைக்கு நாளன்றைக்கு நல்ல நல்ல இடங்கள் காட்டுவோம். கொழும்புல உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல இடங்கள் எது எதெல்லாம் காட்டலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களுமே காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். பெருசாக வளமையாக காட்டுறதுக்கு இல்லை. வளமையாக நாங்கள் என்னென்ன இடங்கள் காட்டுவோமோ அதை தவிர அந்த ஹெலிகாப்டர் ரைடும் நட்டது ஒன்று ரெண்டு விஷயங்கள், அந்த ட்ரீம் சிட்டியோ அந்த ஒரு மோல் ஒன்று திறந்தாங்களே அதுக்கும் போனோம்னா நல்லா. மேலே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள், புது வாகனங்கள் எல்லாமே கணக்க வந்திருக்கு.